வல்லமையின் நாயகனை நோக்கி காலை ஜெபம். மாட்சியால் நிரப்புகின்ற எம் இறைவா, உமது மாட்சிக்காக நன்றி செலுத்துகின்றோம். குருக்கள் தூயகத்தினின்று வெளியே வருகையில் ஒரு மேகம் ஆண்டவரின் இல்லத்தை நிரப்பிற்று என்ற இறை வாக்கிற்கு ஏற்ப இன்றும் குருக்கள் பலிபீடத்தில் திருப்பணி புரிய வரும்பொழுது ஆண்டவரின் மாட்சி அவர் இல்லத்தை நிரப்பும்படியாக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, என் உறைவிடத்திற்கு வல்லமையோடு எழுந்தருளும். எம் திருச்சபையில் அப்படிப்பட்ட மாட்சிமையும் உமது இறை பிரசன்னமும் கடந்து வரும்படியாக ஜெபிக்கின்றோம். ஆராதனைக்குரிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆத்ம மணவாளராகிய இயேசுவே, எங்கள் மத்தியில் கடந்து வாரும். அருள் பிரசன்னத்தையும் தூய ஆவியையும் எங்கள் மேல் பொழிந்தருளும். அப்படி செய்ய போகிற உமது மேலான கிருபைகளுக்காக நன்றி கூறுகிறோம். நற்செய்தியில் அவரை தொட்ட அனைவரும் நலமடைந்தனர் என காண்கிறோம். சொல்லொன்று பேசும் சுகம் பெறுவேன், அல்லல்கள் அகன்று நலம் பெறுவேன் என்று பாடுகிறான் மனிதன். நலமுடன் இருக்கும் மனிதரை விட நோயினால் வாடும் மாந்தர்களே அதிகமாக இறைவனை தேடுகிறார்கள். மருத்துவர்கள் நோயுற்றவருக்கே தேவை என்று உடல் உள்ள ஆன்ம நலம் இழந்து நோயினால் வாடும் அத்தனை பேருக்கும் மீட்பளிக்க வந்த இயேசுவே, சமாதானம் குறைவாக உள்ள இடத்தில் நிறை அமைதியை வழங்க வல்லமையும் குணமாக்கும் வல்லமையும் உள்ள தெய்வமே, அற்புத சுகம் தந்து ஆசீர்வதியும். எண்ணிக்கை நூல் 21:6-9 நோய் நீங்கி நலம் தருகிறார் இறைவன் என காண்கிறோம். நற்செய்தியில் இயேசுவை நோக்கி வந்து நலம் பெற்றதை காண்கிறோம். இன்றைய நாளிலும் உம் மக்கள் யாவருக்கும் அற்புத சுகம் தந்து விசுவாசத்தில் ஆழப்படவும் உமக்கு சான்று பகிரவும் அதன் மூலம் உமது இறை அரசை கட்டும் கருவிகளாக உருவாக்கி வழி நடத்தும்படியாகவும் இதன் மூலம் அநேக மக்கள் உம்முடைய மகிமையை அறிந்து கொள்ள வேண்டுமாயும் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன்.